வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான RaveedranDuraiSamy இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
இப்போ வைத்தியலிங்கம் வந்து தவெகவுக்கு போற மாதிரியான ஒரு தகவல் வருது. இப்போ தவெக இன்னுமே ஃபோர்ஸ்ஃபுல்லா வந்துருமா ஏடிஎம்கேக்கு த்ரெட் ஆகுற அளவுக்கு?
தவெகவுக்கு ஏடிஎம்கே தவெக கண்டு எடப்பாடி பயப்படலையே சார்.
ம், ம், ம்.
உண்மையை சொல்லணும்
இல்ல, அவர் பயப்பிள்ளையா இல்ல அந்த அவரோட தவெகவோட வளர்ச்சியை கணிக்காம இருக்காரா?
சார், அவரு பயப்படலைங்கிறது உண்மை சார். எதை எடுத்தாலும் அவரை தப்பா பேசினா நம்ம தப்பா போயிடுவோம் சார்.
ஓகே.
அவரை பற்றிய அசஸ்மெண்ட் கரெக்டாக வச்சுட்டு தான் நம்ம சொல்லணும். அவரு பயப்படலை. பயப்பட்டா இவர் கே சி பழனிசாமியை சேர்த்திருக்கலாம்.
ம், ம்.
போறவங்க vijay கூட போங்கன்னு தான் சொல்றாரு. நானும் விஜய்க்கு இருநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் இல்லாததுனாலையும் வெறும் விஜய்க்கு கேண்டிடேட் இல்லைன்னு சொல்லிட்டாரு. எடப்பாடி தான் சொன்னார், முப்பது கேண்டிடேட் கூட தேர மாட்டான், தேராதுன்னு சொன்னார்.
ம், ம். ம்.
சீட்டு கேட்கும் போது கூட உங்களுக்கு எங்க கேண்டிடேட் இருக்கான்னு கேட்டார்.
ம், ம்.
vijay கேண்டிடேட் இல்லைனால தான் பார்லிமெண்ட்ல அவர் நிற்கல. கமல்ஹாசன் கூட vijay கேண்டிடேட் கிடையாது, நூற்றுக்கு நூறு உண்மை.
ம்.
அப்போ நீங்க அதிமுகவில் வர்ற ரிபல்ஸை சேர்த்துக்கிட்டு இருநூற்றி முப்பத்தி நாலு கேண்டிடேட் போட்டு எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு சொல்லி எடப்பாடிக்கு கூட்டணி கட்சிகளை கேப்டன் விஜயகாந்த் ஜெயலலிதாவுக்கு கூட்டணி கட்சியான விசிகாவையும் மதிமுகவையும் ரெண்டாயிரத்தி ஆறுல பலவீனப்படுத்தின மாதிரி கூட்டணி கட்சி நிற்கக்கூடிய இடத்துக்குள்ள vijay எம்ஜிஆர் ஜெயலலிதான்னு sengottaiyan, முத்துகிருஷ்ணன், இவர் எம்ஜிஆர், இவங்க ஆட்கள் நாஞ்சில் சம்பத், இவங்களெல்லாம் சேர்த்து இது பண்ணால் எடப்பாடியை பலகீனப்படுத்த முடியும். அது எடப்பாடியோட கூட்டணி சேரக்கூடிய கட்சிகளும் அதிக சீட்டு கேட்கக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை கொடுக்கும். தேவையில்லாம பல நிரூபிக்காத vijay ஆவுன்னு பேசின தமிழிசை போன்றவங்கெல்லாம் தாமரையில் நின்னா அந்த தொகுதியில எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி அந்த அதிமுக ஓட்ட விசிகா தொகுதியிலையும் மதிமுக தொகுதியிலையும் ரெண்டாயிரத்தி ஆறுல கேப்டன் விஜயகாந்த் தட்டி தூக்குன மாதிரி தட்டி தூக்கிட்டு போக முடியும். விஜய்க்கு இருக்கிறது இந்த தான் ஒரே ஆப்ஷன். ஸோ அவரும் எந்தெந்த அளவுக்கு அதிமுக டிசிஷன்ஸ் வராங்களோ எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி இன்னொரு போட்டி அதிமுகவை எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய நகர்வை தான் அவர் செய்வார். அதுக்கு எடப்பாடி பச எடப்பாடி அசர் அல்ல. ஒருவேளையில vijay வந்து சீமான் இவரை புதுச்சேரியில நாலாவது இடம் தள்ளினதை பற்றி பேசாததுக்கு கூட்டணிக்கு வருவாருன்னு கூட நினைப்பாரோ என்னவோ தெரியல.
இல்ல, கூட்டணிக்கு வருவாருங்கிற எதிர்பார்ப்புல மேபி இருக்கலாம். ஆனா விஜயை கண்டு பயம் இல்லாம இருக்கிறாரா உண்மையிலே?
பயத்தை காட்டல சார், இப்ப சீமான் ரெண்டு சனியனை தூக்கிட்டு ஒரு சனியை வந்து ஆடுதுன்னா அடிச்சு தூக்கி வீசிட்டாரா சீமான்.
வெளியே காட்டல அப்படின்றீங்க. ம், ம், ம்.
ரெண்டு சனியனை மாலையா போட்டுட்டு ஒரு சனியை வந்து ஆடுதுன்னா நத்திங்னு அடிச்சிட்டார.
ம், ம்.
அது அந்த மாதிரி அடிக்கல,
ம், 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 ம்.
பட் பயப்படுற மாதிரியும் காட்டல.
ஆனா விஜயோட எமர்ஜ் வந்து ஏடிஎம்கேவை தானே ஏதோ ஒரு வகையில அஃபெக்ட் பண்ணும். இப்போ பிஜேபி வந்து அதிக சீட்டு கேட்கறதுக்கான டிமாண்டா உருவாக்கும், கூட்டணி கட்சிகள் அதிக டிமாண்ட் பண்றதுக்கான.
கண்டிப்பா விஜயகாந்தும் கமலஹாசனும் ரெட்டேல வாக்கத்தான் பாதிப்படை செய்தாங்கிற மாதிரி திமுக எதிர்ப்பை பேசி திமுக இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே டிஸ்டன்ஸ் ஆகி பதினஞ்சு வருஷமா திமுக கூட தொடர்பு இல்லாத விஜயால பாதிக்கப்பட போறது வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதா அபிமான எடப்பாடி கிட்ட இருக்கக்கூடிய வாக்குகள் தான். நான் இன்னொன்னும் அதுல வேறுபடுறேன். எம்ஜிஆர் ஜெயலலிதா அபிமானம்லாம் முடிஞ்சு போச்சு, பெருசா இல்லைங்கிறதுலையும் நான் வேறுபடுறேன். இப்போ நீங்க சீமான் எம்ஜிஆர் மேன சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தல, எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாளி, சாராயவாரியில் கல்வி தந்தை ஆக்குனாரு, எம்ஜிஆர் மலையாளி முல்லை பெரியார் உரிமையை ஒத்து கொடுத்துறாரு, மூணு கவுண்ட்ல எம்ஜிஆர் அடிச்சே ஒருத்தன் களத்துக்குள்ள எட்டு விழுக்காடு ஓட்டு எடுத்திருக்கிறான். அப்ப அவனுக்கு ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் பிரேவ்னு எம்ஜிஆரே அடிக்கிறாப்புல, எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்க வராரு.
இல்ல, அவரோட டார்கெட்டே வந்து எம்ஜிஆர் மேல ஈடுபாடு இல்லாத வாக்காளர்கள் தான்.
எஸ் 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 கார்த்திக் கரெக்ட் பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க.
ஆனா இவரோட எண்ணிக்கை வந்து
விஜய் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆதரவு வாக்குகளுக்கு தான் வராரு, கரெக்ட். அந்த இடத்துக்குள்ளதான் நானும் என்னோட கருத்தை சொல்றேன். சைதை துரைசாமி அண்ணன்லாம் ரெட்டைலையும் எம்ஜிஆரையும் பற்றி நீ ஏன் குறைச்சி பேசுறேன்னு சொல்றாரு. கலைஞரோட பெரிய புத்திசாலி என்ன எம்ஜிஆர், அதை என்ன தவிர யாருன்னு தமிழ் மண்ணில் பேசியிருக்கா? அதெல்லாம் இல்லை. நான் யதார்த்த அரசியல் கள சூழ்நிலையை பேசும்போது சில இதுகளை பேசி தான் தீரணும். ரெட்டையில தான் எம்ஜிஆர் தான் ஜெயலலிதா தான். சேலத்தில் முப்பத்தெட்டு, ஏன் திருநெல்வேலியில் எட்டு, டிஃபரன்ஸ் இருக்குது இல்ல? எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் அப்படி இல்லைல்ல. ரெட்டையில தான் எம்ஜிஆர் தான். விழுப்புரம் சிதம்பரத்தில் முப்பத்தாறு, ஏன் ராமநாதபுரத்தில் ஒன்பது, ஏன் தேனியில் பதிமூணு, பத்து புள்ளி அஞ்சுல முக்குலத்தோர்கள் பல சமூக கொண்டார் நாவிதர் குயவர் போன்ற பல சமூகங்கள், போயர் ஒட்டர் வெட்டு கொண்டர் ஊராளி கொண்டர் தொட்டிய நாயக்கர் மருத்துவர் மங்கள ஆண்டி பண்டாரம் ஜங்கம் குறும்ப கவுண்டர் தொட்டிய நாயக்கர் முக்குவர் பரதவர் பரதராஜகுல மீனவர் பல சமூகங்கள் பத்து விழுக்காடு சமூகங்கள் வந்து ரெட்டையிலே வந்து நம்ம வாழ்க்கையில விளையாடிட்டாங்க எடப்பாடியும் சி வி சண்முகம்னு நினைக்கிறாங்க. அதை தாண்டி முக்குலத்தோர்கள் எதிராக இருக்கிறாங்க. அப்போ இந்த ரெட்டலையால வன்னியருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் தான் பெனிஃபிட்னு நினைக்கிறாங்க. எந்த கோர்ட்லையும் கேஸ் போடு, நான் பேசுறேன், ஆதாரத்தோட பேசுறேன். சி வி சண்முகம் இல்ல, எடப்பாடி தான் அதுல பார்ட்டி, எடப்பாடி தான் பார்ட்டி, அவரால் வந்து நிற்க முடியாதுன்னு ஒரு அடியாள வச்சு என் மேல கேஸ் போட்டிருக்காங்க. I will face it. So சட்டத்தின் துணை கொண்டு நியாயத்தின் துணை கொண்டு. அப்போ இந்த இடத்துக்குள்ள வந்து பத்து புள்ளி அஞ்சு பிளே பண்ணுது. வெள்ளாள கவுண்டர் கட்சி அவர் கையில வந்துட்டுங்கிறதுல நான் வெள்ளாள கவுண்டர் எதிர்த்து போலரைஸ் ஆகிறதுல அது பிளே பண்ணுது. முக்குலத்தோருக்கு எதிராக நாடார் இலவச ஓட்டு போடுவாங்க, அடிச்சதெல்லாம் டான்னு பாண்டையை வச்சு பேசிட்டா நாடாரெல்லாம் வந்து முக்குலத்தோர் டான்களெல்லாம் அடிச்சுட்டாப்புல. டான்னா அரசியல்ல பெரிய சக்தி, தப்பா நிறுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லும்போது நாடார்கள்லாம் போடாம நான் நாடார்கள்ட்ட நம்ம ஏன் முக்குலத்தோருக்கு எதிராக ஓட்டு போடணும், எடப்பாடி ஏமாத்துறாரு, எடப்பாடி பன்னீர்செல்வம் அளவு கூட நம்மளை குளோரிஃபை பண்ணதுக்கு தயங்கி புழுக்கத்தில் இருக்கக்கூடியவர் நம்ம டெபாசிட் இழக்க வைக்கணும், நான் டெபாசிட் இழக்க வைக்கிறேன். ஸோ இந்த ரெட்டேல எம்ஜிஆர் ஜெயலலிதா தாண்டி எத்தனையோ விஷயம் வந்துட்டு அந்த விஷயத்துக்கெல்லாம் சூத்திரதாரி ஆட்டும் அந்த விஷயத்தை எடுத்து களத்துக்குள்ள நின்று தாழ கிடப்பாரு தற்காப்பதே தர்மம்னு ஐயா வைகுண்டர் வழியில தாளிங்க நாடார் தொண்டனா துணிச்சலா நின்று அடிக்கிறது நான் தான். அப்ப நான் ரெட்டலைக்கு பெருமையை பேசிட்டு போய் போக முடியாது. ஆனா சைதை துரைசாமி அண்ணன் கே சி பழனிசாமி போன்றவங்களாம் சொல்ற மாதிரி ரெட்டலைக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்குது, எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழுக்கும் ஒரு வாக்கு வங்கி இருக்குது. அதை
ஆனா அது கொஞ்சமா குறைஞ்சிட்டே வருது.
அதை விஜய் எடப்பாடி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழை கெடுக்க பார்த்தாரு, இருட்டடிப்பு செய்யப்பட்டாரு, தன்னை முன்னிலைப்படுத்துறாருன்னு sengottaiyan சொல்றாருல, sengottaiyan முன்னிறுத்தி அதை vijay அதை பலவீனப்படுத்துவார். நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ரெட்டால எம்ஜிஆர் ஜெயலலிதா மயக்கத்தை அடிச்சு எடப்பாடிக்கு அதிமுகவால் செங்குந்தருக்கு லாபம் இல்லை, பார பாரதியாருக்கு பாரதத்தினான்னு சமூக சூர்யாட பார்ப்பாரு. இன்னைக்கு அவைத்தலைவராக என் நண்பர் கே பி பழனிசாமி பறையர்களுக்கு லாபம் இல்லை, உடையாருக்கு லாபம் இல்லை, யாதவருக்கு லாபம் இல்லை, முத்தரையருக்கு லாபம் இல்லைன்னு தன் பக்கம் வரக்கூடிய சமூகங்களை எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டலை அடிச்சு சீமான் எடுப்பார். எம்ஜிஆர் ஜெயலலிதா ரெட்டலை குளோரிஃபை பண்ணி vijay எடுப்பார். ரெண்டு வாரம் எடப்பாடியை தான் பலகீனப்படுத்துறாங்க. அதுல vijay பலகீனப்படுத்துறதை நான் வரவேற்கிறேன். sengottaiyan பெரிய பிளஸ், நாஞ்சில் சம்பத்து பெரிய பிளஸ், மற்றவங்க விமர்சனம் பண்ணாலும்.
ஓகே, இப்போ நீங்கள் டிடிவி தினகரன் வந்து டிஎம்கேவை நோக்கி போயிட்டாருன்னே நீங்கள் ஒருத்தர் தான் சொன்னீங்க. ஆனால் இப்போ ரீசன்ட் ப்ரெஸ் மீட்ல அவர் டிஎம்கே கவர்மெண்ட்டை விமர்சித்து பேசினாரு, பேரலா விஜயை பாராட்டி பேசினாரு.
இல்லை இல்லை இன்னைக்கு வந்து vijay விமர்சிச்சிருக்கிறாரு, திமுக கவர்மெண்ட்டை பாராட்டி தான் பேசியிருக்கிறாரு. எந்த ஒரு அரசியல் இதுவும் பேர முடியாத வரை அப்படிதான் பேசுவாங்க.
ஓகே, ரெண்டு பக்கமும் மாறி மாறி ஒரு மாதிரி மூவ் பண்ணிட்டே இருப்பாங்க.
vijay காட்டி தான் திமுக கிட்ட பேரம் பேசுறாரு, vijay காட்டி தான் அன்புமணியும் எடப்பாடி கிட்ட பேரம் பேசுவார்.
ஓகே, அவரோட
vijay காட்டி கிருஷ்ணசாமி மட்டும் திமுக கிட்ட பேரம் பேசல. நமக்கு அவரோட சில தப்பான இதுகள் எல்லாம் அவர் வரலாறு தெரியாம பேசுனதெல்லாம் மாறுபட்ட கருத்து உண்டு. ஆனா அவர் என்ன சொல்றாருங்கிறத நம்ம தெளிவா சொல்லணும். இதுவரை அவர் திமுக கிட்ட ஆப்ஷனை ஓபன் பண்ணல, vijay ஒரு ஆப்ஷனை ஓபன் பண்ணியிருக்கிறார்.
டிடிவி தினகரன் இன்னமுமே வந்து டிஎம்கேவை தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக வைக்கிறாரா இங்க tvk இல்லாம?
ஏங்க ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட்
இல்ல, அவருக்கு எம்பி எம்எல்ஏவை விட ஏடிஎம்கேவை அடிக்கணும், எடப்பாடி அடிக்கணுங்கிறது தானே அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ்.
அப்படின்னா அப்படின்னா vijay விஜய்கிட்ட கணிசமான சீட்டு வாங்கி எம்ஜிஆர் ஜெயலலிதா புகழ் காக்க எடப்பாடியை பலவீனப்படுத்தக்கூடிய அரசியல் அவர் பண்ணலாம்.
அப்படின்னா அவருக்கு vijay தானே பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும்.
அவர் முடிவு. நான் அவர் பேச்சு செயல் கரூர் விஷயத்துல அவர் திமுகவை குறை சொல்லலை. முப்பத்தொன்பது அவங்க தானே ஜெயித்தாங்க. சும்மா மனநோயாளி மாதிரி கடு எதிர்ப்பு கடு எதிர்ப்புன்னு இருபத்தி நாலுன்னு சொன்னீங்களேன்னு ஒரு சில அரசியல் விமர்சகர்களை தான் அவருக்கு எதிரானவங்களை நெத்தியில கொட்டுற மாதிரி கொட்டி சொல்றாரு. யோ இதைத்தானே நீ இருபத்தி இருபத்தி நாலுன்னு சொன்ன, திமுக முப்பத்தொன்பதுலையும் ஜெயித்துட்டு போயிட்டானே, ஏன் திரும்ப திரும்ப அதை வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கங்கிற பாணிக்கு அடிக்கிறாரு. அது யாருன்னு பேர சொல்ல விரும்பல. அவங்க இருபத்தொன்பதுல தப்பா போயிட்டுங்கிறத சொல்லிட்டு சொல்லணும். குறைஞ்சபட்ச அறிவு நாணயம் வேணும். நான் பதினஞ்சு சதவீதத்துக்குள்ள எடப்பாடியை வீழ்த்துவேன்னு சொன்னேன், இல்லை இருபது போயிட்டாரு, இந்த ஒரு இடத்துல என் தோல்வியை ஒத்துக்கிறேன்னு ஆனஸ்டியோட நான் சொல்றேன். அந்த நாணயம் இல்லாதவங்களை டிடிவி அடிக்கிறாரு. அந்த இடத்துல ஸ்டாலினுக்கு சாதகமா இருக்கிறாரு. கரூர் விஷயத்துல ஸ்டாலினுக்கு சாதகமா இருக்கிறாரு. அவர் முடிவு. sengottaiyan மாதிரி எடப்பாடியை எம்ஜிஆர் ஜெயலலிதா பேர் சொல்லி பலகீனப்படுத்தணும்னு நினைச்சாருன்னா vijay கிட்ட கூட கணிசமான சீட்டு வாங்கிட்டு போகலாம். இல்ல ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட் நினைச்சாருன்னா ஸ்டாலின் கூட போகலாம். ஆஃபர் அக்செப்டன்ஸ் தான் அது.
இன்னைக்கு எடப்பாடி ஸ்பீச்ல ஒரு விஷயத்த சொல்றாரு, நைன்டி ஒன் election ல வந்து டிஎம்கே ரெண்டு தொகுதி தான் ஜெயிச்சது, நைன்டி சிக்ஸ்ல வந்து ஏடிஎம்கே வெறும் நாலு தொகுதி தான் ஜெயிச்சது. ரெண்டு கட்சியுமே திரும்ப பவுன்ஸ் பேக் ஆயிட்டு அதே மாதிரி ஏடிஎம்கே பவுன்ஸ் பேக் ஆயிடுங்கிறாரு. கம்பேரிசன் கரெக்டா?
கோழை நாய்கள் ஈரோடு கிழக்குலையும் என்னை கண்டு பயந்து ஓடிட்டுன்னு கோழை நாயின்னு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடு எடுத்த சீமான் உங்களை இப்படி தூக்கி போட்டு அடிச்ச பிறகும் இந்த இந்த அர்த்த பழசான கதைகளை சொல்லி யாரங்க ஏமாற்ற முடியும்? ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு முக்குலத்தோர் எதிராக போயிட்டான், நான் நான் வன்னியர் எதிராக போயிட்டான், நான் வெள்ளாளர்கள் எதிராக போயிட்டான். இந்த பழைய பட பாடாசான அர்த்த பழசான கதையெல்லாம் சொல்லி ஒன்றும் வேலைக்காகாது. எம்ஜிஆர் முத முத ஆட்சிக்கு வந்த புதுச்சேரியில சீமானுக்கு கீழே ஈர்ப்பு சக்தி எல்லாம் போயிட்டீங்க. பத்து புள்ளி அஞ்சுல கருத்து சொல்ல முடியாம விக்கிரவாண்டி களத்தை விட்டு ஓடிட்டீங்க. சீமான் களத்துக்குள்ள நின்னாரு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னு சுத்த வீரனா களத்துக்குள்ள நின்னாப்புல. சும்மா எம்ஜிஆர் ஜெயலலிதா தொண்ணூத்தி ஒண்ணு எழுபத்தி ஏழுன்னு சொல்லலாம். அது எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட முடிஞ்சு போச்சு. நீங்க சீமான்கிட்ட லோல் போடுறீங்க. சீமான் விளவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போனாப்புல, நீங்க நீங்க சீமானுக்கு கீழே போயிட்டீங்க. சீமானுக்கு பதில் சொல்லுங்க எடப்பாடி பழனிசாமி ஐயா. ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் உங்களை பலகீனப்படுத்திட்டு இருக்கிறாரு. இங்க காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு தேவையில்லாத ஆணின்னு சொன்னீங்க. பல்டிசாமி ஆகி பாஜக பக்கம் வந்துட்டீங்க. சீமான் நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறாரு. இதெல்லாம் மறைச்சிக்கிட்டு முழு பூசணிக்காய சோத்துல மறைச்சிக்கிட்டு ஏஜென்சியை வச்சு நாலு பேரை வச்சு ஊடகத்துல பேசிட்டா உண்மை மறைஞ்சிருமா? மீண்டும் சி வி சண்முகத்துக்கு சவால் விடுறேன். கருத்து கணிப்பு அது இதுக்கெல்லாம் நான் வரல. அது நிறைய சரியாகும், நிறைய தப்பாகும். களம் தான் முக்கியம். போலரைசேஷன் களம். அதுல தமிழர் தமிழர் இல்லாதவங்க போலரைசேஷன்ல அருந்ததிகள் ஸ்டாலின் பக்கம் இருக்கிறாங்க. பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் தமிழ் ஜாதிகளுக்காக இருக்கிறாங்க. ரெண்டு இடத்துலயும் நீங்க எல்லாம் மாட்டிக்கிடுவீங்க. நீங்க எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்துல சீமான் வந்து இருந்தாரா? சீமான் வந்து எம்ஜிஆர் ஊழல் பெருச்சாலின்னு சொல்றதுக்கு ஆள் இருந்தா இல்லையா? அதாவது வெளியே இன்னொரு கட்சி, மூணாவது கட்சி என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு. சும்மா கருத்து பார்வையற்றாட்டு கடந்த காலத்தின் கைதிகளா இருந்துட்டு ஊரை ஏமாத்ததுக்கு நாலு பேர்கிட்ட சொல்றீங்கன்னா காலம் மாறிட்டுங்க, அப் டு டேட் ஆகுங்க. சும்மா பொய்யும் புரட்டையும் பேசிட்டு தெரியாதீங்க. கருத்து கணிப்புக்கு வரல. நடந்த விஷயத்துல சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்ததை எடப்பாடியும் சி வி சண்முகம் மறைக்க முடியாது, மறைக்க விட மாட்டோம். மீண்டும் பலகீனப்படுத்துவாரு. தாழ கிடப்பாதே தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில இந்த நாடார்கள்ட்ட பல பலகீனப்படுத்துவார் எடப்பாடி பழனிசாமியை. பட்டியல் வெளியேற்றில தேவேந்திர குல வேளாளர்கிட்ட பலகீனப்படுத்துவாரு. சசிகலா தினகரன் ஓபிஎஸ் பத்து புள்ளி அஞ்சுல முக்குலத்தோட்ட பலகீனப்படுத்துவாரு. பிராமணர்கள்ட்ட ஆறு பிராமணர் கேண்டிடேட் போட்டு பாரதியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொல்லி பலகீனப்படுத்துவாரு. சும்மா காலம் மாறிட்டு சீமான் எப்படி எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிறாரு அது தெரியாம சும்மா தொண்ணூத்தி ஒண்ணு அது இதெல்லாம் பேசிக்கிட்டு ஜெயலலிதா இதை பேசிட்டு a dead leader cannot lead a party. இருபத்தி நாலுக்கு வாங்க. சீமான் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இல்லாத சீமான்ட்ட நீங்க பலகீனப்பட்டிருக்கீங்க. இந்த உண்மையை மறைச்சி அரசியல் பேசுறதுக்கு சீமானை பிடிக்காதவனையும் பல ஏஜென்சியை வச்சு பல தகுதி திருத்தங்கள் பண்றீங்க. ஒண்ணும் நடக்காது எடப்பாடி பழனிசாமி ஐயா, ஒண்ணும் நடக்காது சி வி சண்முகம் ஐயா. மீண்டும் சீமானால நீங்க பலகீனப்படுவீங்க, பொறுத்திருந்து பாருங்க.
இல்லை, இப்போ நீங்கள் பேசும்போது டெட் லீடர் அப்படின்னு கிரிட்டிசைஸ் பண்ணீங்க. அவர் உண்மையில டெட் லீடரா இல்லை பவுன்ஸ் பேக் ஆகிறதுக்கான கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கா, கலைஞர் மாதிரியோ ஜெயலலிதா மாதிரியோ?
சீமானும் விஜயும் அவரை பலகீனப்படுத்துறதுனால அவர் பலகீனப்படுவார். சீமான் கன்ஷிராம் நிதிஷ்குமார் பாணியில பலகீனப்படுத்துறாரு, vijay கமலஹாசன் விஜயகாந்த் பாணியில பலகீனப்படுத்துறாரு. அண்ணனும் தம்பியும் எடப்பாடியை பலகீனப்படுத்துறாங்க.
sengottaiyan கூட சேர்ந்து எடப்பாடிக்கு எதிர்ப்பு தெரிவித்த குழுல சி வி சண்முகமும் இருந்தாரு. இன்னைக்கு அவர் வந்து ஒரு மாதிரி ராஜ விசுவாசமா எடப்பாடியை ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. பிற்காலத்துல அவர் எதுவும் மறுபடியும் எதிர்ப்பு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கா? அவருக்கு செல்வாக்கு என்ன கட்சியில?
விழுப்புரத்துல லோக்கல் லீடர், ஸ்ட்ராங் லீடர், அவரோட ஸ்ட்ராங் இதுல ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் கவுன்சிலாம் ஜெயித்தார். அதனால தான் அவர் பெரிய ஆளுன்னு தெரியாத மறைக்க தான் ஸ்டாலின் அதை போடலை. சி வி சண்முகம் உண்மையை சொல்லுவோம்யா, எந்த இடத்துலையும் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடியவன், உண்மையை பேசக்கூடியவன், உங்களை மாதிரி இல்லை. நீங்க என்னென்னலாம் தகுதி திருத்தம் பண்ணீங்க, சசிகலாவை எப்படியெல்லாம் சொல்லி வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை, அதிமுக எல்லாம் அப்படித்தான். ஸோ சி சி வி சண்முகம் செல்வாக்கான ஒரு தலைவர் தான். அவர் இன்னைக்கு வந்து எடப்பாடியை ஒற்றை தலைமை ஆக்கிட்டு குத்துதே குடையுதேன்னு தான் பதறாரு.
ஆனா ரொம்ப புகழ்ந்து பேசுறாரு, வாங்கின காசுக்கு மேல கூற ஃபீலிங் இருந்தது. ஆஹ் இல்ல ரியலா அவர் அவரோட ஐடியா என்ன?
வீரபாண்டி யாரோ மாதிரி எங்க கட்சி எங்க கட்சின்னு சொல்றாரு. அந்த ஒரு தெல்லு அதுல இருக்குது, அதை பாராட்டிடுவோம்.
ம், ம், ம். கட்சியில அவருக்குன்னு தனி செல்வாக்கு உண்டா? எப்படி கட்சியில செல்வாக்கு உண்டு?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
ஓகே.
நமக்கு விரோதி ஒருத்தங்கிறதுக்காக அவனுக்கு தனி செல்வாக்கு இருக்குங்கிறத நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது.
ம், ம், ம்.
அதான் நடராஜனை குறைச்சி மதிப்பிடலை, எடப்பாடியை குறைச்சி மதிப்பிடலை, சி வி சண்முகத்தையும் குறைச்சி மதிப்பிடலை.
ம். இப்போ பாஜக அதிமுக கூட இருக்கிற இந்த அலைன்ஸ்ல சாட்டிஸ்ஃபை ஆயிட்டாங்களா, இல்ல இந்த பிஎம்கே மற்ற எக்ஸ்பேண்ட் பண்ற அவங்களோட ப்ராசஸ் என்னவா இருக்கும் வருங்காலங்கள்ல?
எங்க அவங்க அவங்க லாபத்துக்கு தாங்க கூட்டணி சேருவாங்க. பாஜக சொல்லுவாங்கன்னா யாரும் சேர மாட்டாங்க.
ஓகே சார், தமிழ்நாடு அரசியல் குறித்து பல விஷயங்களை ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
நன்றி கார்த்திக்.